எல்லாம் மீன்கள் அதிகமாக வந்து இப்போ ஒதுங்குறதுல தான் அப்படி வருது பட்டிருக்குது. ஸோ நேற்றைய தினம் பாங்க பெரிய மீனெல்லாம் பாயிரும் அதில் போட்டு கிடக்கு. டிராக்டர் அந்த வழியில் வந்து வரதுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் பாய் கிட்ட வேணுமா. சூரிய ஒளி கூட உள்ளுக்குள்ளே வரையலாத மாதிரி தான் வீட்டுக்கு போகிற வழி. அதுக்கு இன்னொரு பிரதேசத்துக்கு தான் கொண்டு போகிறாங்க. இன்னொரு பிரதேசத்துக்குள்ளே இங்கே வந்து நிற்கிற போலீஸார் வந்து அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் எல்லாருமே வந்து போய்ட்டு தண்டிது முத்தன்காட்டில் துறந்து விடக்கூடிய தண்ணி தான் அப்படியே இதால் வந்து இப்படி பாஞ்சு ஓடிக்கொண்டு இருக்குது. இங்கால இதுக்குள்ள எல்லாம் தண்ணி கொஞ்சம் அரிச்சு கொண்டு பாஞ்சிருக்குது. இந்த முறை நாள் வந்து இப்படி தான் இதுக்குள்ள கீழே நடந்து வந்தது. இது நாலு அடிக்கு வந்து துறந்து விட்டுருக்குறாங்க. டிராக்டர் என்ன பாடுபட்டுனாலும் போய் ஏற்றி கொண்டு வருது. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ வந்து நிற்கக்கூடிய இடம் முத்தையன்கட்டு பகுதியில் நிற்கிறோம். ஸோ எங்கால வந்து ஒரு ஐயாயிரம் மூட்டை கிட்ட அங்கால அடித்து கொண்டு இருக்கிறோம். என்னத்துக்காகன்னு சொன்னால் தட்டையான் மலை என்று சொல்லி ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தில் வந்து இந்த முத்தையன்கட்டு குளத்துலேருந்து வரக்கூடிய தண்ணியை வந்து அங்கே கொண்டே விழுத்தி அங்கேருந்து இன்னொரு ஆற்றுக்கு வந்து அனுப்ப போகிறாங்க. இந்த திட்டம் அப்படின்றது ஒரு மூன்று நாளாக இங்கால வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்குது. நேற்று ஒரு ரெண்டாயிரம் மூட்டை கிட்ட வந்து அதில் அடிச்சிருந்த அதை கொண்டு போய் அந்த டிராக்டரில் ஏற்றி அந்த வெள்ளத்துக்குள்ளே தான் கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் அந்த காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தட்டாமலை தட்டாயமலை குளத்துக்கு மேலே அடித்து கொண்டிருக்கணும். ஸோ அங்கே வந்து நேற்று டிராக்டர் எல்லாம் தாண்டுது. அந்த வெள்ளத்துக்குள்ளால தான் ஒரு டிராக்டர் ஒன்று வந்து கொண்டு இருக்குது. மண் மூட்டையில் கொண்டு வந்து கொண்டு இருக்குது. இந்த மண் மூட்டையை வந்து இங்கே கரைக்கு வந்து அடிக்க போகிறாங்க, முத்தையங்காட்டு கரைக்கு. இதுக்குள்ளெல்லாம் ஓடவே முடியாது. டிராக்டர் ஏதோ நல்லா புதஞ்சிட்டா இல்லை உர பேக்கெல்லாம் அதுக்குள்ளே போட்டு கிடக்கு. டிராக்டர் அந்த வழியில் வந்து வரதுக்கு போகும்போது அம்மா இப்படித்தான் இந்த இதுக்குள்ளே அந்த நிறைய நாள் வந்து இப்படி தான் இதுக்குள்ளே கீழே நடந்து வந்தது. அந்த சுற்றி போடுது. நேற்றைய தினத்துல இருந்து இந்த மண் மூட்டை அடிக்கிற நிகழ்வுன்றது வந்து சம்பவம் நடந்து கொண்டே இருக்குது. ஊர் மக்களால் எக்கச்சக்கமாக வந்து அடிச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ இவ்வளோ மண் மூட்டையும் வந்து இன்னொரு பிரதேசத்துக்கு தான் கொண்டு போகிறாங்க. இன்னொரு பிரதேசத்துக்குள்ளே இங்கே இந்த இந்த குளப்பகுதியில் இருக்கிற பக்கத்து சின்ன குளம்னு சொல்லி அந்த தட்டையாமலை குளம்னு சொல்லுவாங்களாம், சின்ன குளம்னு சொல்லுவாங்க இல்லாட்டி அந்த பகுதிக்கு தான் கொண்டு போய் சேர்க்க போகிறாங்களோ. அதுக்காக தான் நடக்குது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் பாய் கிட்ட வேணுமா. உர பேக் வந்து இன்னும் அங்காளுக்கு அடிக்காத உர பேக்கு, மண் மூட்டைகள் அடிக்காத உர பேக்கே வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அவ்வளோ மூட்டை மணி இங்கே இருந்து ஏற்றி கொண்டு அங்கேயா போகணும். ஸோ அங்கே வந்து என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அந்த தட்டையாமலைக்கு போகக்கூடிய அந்த அணைக்கட்டுன்றது வந்து குறுகலான ஒரு பகுதி. அதை வந்து ரிவர்ஸில் போய் ரிவர்ஸில் வரணும். ரிவர்ஸில் வந்து இந்த வாகனம் போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் வேணுமா, மறுபடி வழியில் கொண்டு வரதுக்கு ஒரு அரை மணி நேரம் வேணும். அதனால் வந்து சரியாக டிலே ஆகி கொண்டு இருக்குது எல்லா வேலைகளும். ஸோ நாளைக்கு நாளண்டைக்கு பெரிய மழை இங்கால பெய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. அப்படி எதிர்பா அப்படி மழை பெஞ்சால் வந்து இந்த குளத்தில் மிகப்பெரிய அணைக்கட்டுகள் எல்லாம் விழுந்துட்டு அதால் தான் இந்த முன்னெச்சரிக்கையாக வந்து இந்த மிகப்பெரிய ஒரு வேலை திட்டம்ன்றது இப்போ நடந்து கொண்டு இதுக்குள்ள. அதுக்குள்ளே பாருங்கள் இவ்வளோ ஒரு இதுக்குள்ளால வருதுண்டு. இவ்வளோ தண்ணிக்குள்ளால தான் நாங்கள் டிராக்டர் போய் ஏற்றி கொண்டு வராங்க. கொஞ்சம் கொண்ட இன்ஜினுக்குள்ள எல்லாம் தண்ணி போடும் போல இருக்குது.
ஏன்னா இவ்வளோ இவ்வளோ மண் மூட்டையும் அங்கே இந்த தூக்கி கொண்டு வந்து இங்கால இந்த வெள்ளத்துக்குள்ளால ஏற்றுறதும் சரியான கஷ்டம். அதுக்காக தான் அதுக்காகத்தான் இவ்வளோ டிராக்டர் என்ன பாடுபட்டுனாலும் போய் ஏற்றி கொண்டு வருது. இப்படி கொண்டு வராங்க. இன்றைக்கு வந்து தண்ணி அதிகரிச்சிட்டு உண்மையாக இன்றைக்கு நாலு அடி வந்து திறந்து விட்டுருக்காங்க. அதனால் அப்படியே சுற்றி வர தண்ணி தான் ஓடி அந்த இதுக்குள்ளே வந்து நிற்கிது. இந்த மாதிரி வெளியில் வந்து சேர்ந்துடுச்சு. ரொம்ப கஷ்டமாக தான், சரியான சிரமத்தின் மத்தியில் தான் இந்த வேலைகள் எல்லாமே இங்கே நடந்து கொண்டு இருக்குது. ஓடி ஓடி வந்து எல்லா பாதைகளும் அப்படியே சேரும் பள்ளமாக தான் இருக்குது. ஆனால் டிராக்டர்ன்றதெல்லாம் இவ்வளோ வெள்ளத்துக்குள்ளே எல்லாம் ஓடி வருது. வேறு எந்த வாகனமே வந்து இவ்வளோ வெள்ளத்துக்குள்ளே மலைகளுக்குள்ளே வந்து ஓடி இயலாது. நாலடிக்கு வந்து திறந்துருக்குறாங்க. கிட்ட கிட்ட போய் வந்து மீன் பிடிக்கிறாங்க. அதில் நீர் மட்டம் அவ்வளோ உயர்ந்திருக்குன்னு பார்ப்போம். ஆ இருபத்தி ரெண்டு கிட்ட நிற்குது. இருபத்தி ரெண்டு கிட்ட நிற்கிது. ஆனால் என்னத்துக்கு திறந்து விடுறாங்கன்னு சொன்னால் தண்ணி நாலு நாளைக்கு நல்ல மழை பெய்யும் அந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அதால் குளத்தையெல்லாம் மத்த பண்ணுறாங்க. திடீரெண்டு தண்ணி உயர்ந்தால் பெரிய அளவில் தண்ணியை திறந்து விடாமல் இந்த அணைக்கட்டுகள் எல்லாத்தையும் பாதுகாக்கணுன்றதுக்காக தான் இப்போ இதை வந்து பெரிய அளவில் திறந்து விடப்பட்டிருக்குது. நாலு அடிக்கு வந்து திறந்து விட்டுருக்குறாங்க. அதெல்லாம் இவ்வளோ வேகமாக பாஞ்சு கொண்டு இருக்குது தண்ணி. ஸோ அங்கால வந்து வேலையை தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. அந்த இடத்துல எல்லாம் மூட்டை அடித்து கொண்டு இருக்கிறோம். ஒரு சில அணைக்கட்டுகளை கொண்டு போடுறாங்க. புதிதாக வந்து ஒரு இடம் ஒன்று வெட்டினவங்க தண்ணி போகிறதுக்கு அந்த இடத்துல வந்து சில இடங்களுக்கு வந்து கொண்டு போய் உளுத்த போகிறாங்க. இதை கொண்டு போய் போட போயினோம். சத்தமாக பாயுதண்டு. இதாலெல்லாம் எப்படி பாயுதுன்னு பாருங்க. நேற்றெல்லாம் மூன்று அடியோடு தான் திறந்து விட்டுருந்தாங்க. இன்றைக்கு நாலு அடிக்கு திறந்துட்டாங்க. மறுபடியும் வந்து இந்த கட்டாலேயே கொண்டு வரணும். இந்த கட்டால கொண்டு வரது என்ன பிரச்சனைனா இதுக்குள்ள எல்லாம் பாருங்க ஃபுல்லாக அரிச்சு போயிட்டு டிராக்டர் வந்து விழுந்தும் போயிடும் சில வேலைகளில். தொங்கல் மட்டும் போக போதும் எல்லாம் டிப் பண்ணிட்டு போக போகிறாங்க. அங்கால ஒரு கொஞ்சம் போயிட்டுன்னு சொன்னாங்களா உள்ளுக்க விழுந்துடும் பட்டி. நாலு அடிக்கு வந்து வான்கதவு துறக்கப்பட்டிருக்குது. ஸோ நேற்றைய தினம் பாருங்க பெரிய மீனெல்லாம் பாயிரும் ஆல்ரெடி. இன்றைக்கு வந்து பெரிய அளவில் வந்து துறக்கப்பட்டிருக்கிறதால வந்து என்ன சொல்கிற பெரிய வெள்ளம் ஒன்று பாஞ்சு கொண்டு இருக்குது மதவால். அதால் வந்து இதுக்குள்ளே நிற்கிற மீனவங்களை வந்து வெளியில் வர சொல்லி அதில் போலீஸார் வந்து கூப்பிட்டு கொண்டு நிற்கிறாங்களா அவங்கள. அதில் வந்து நிற்கிற போலீஸார் வந்து அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் எல்லாருமே வந்து வெளியில் வர சொல்லி கூப்பிட்டு கொண்டு நிற்கணும். பெருசாக வந்து இதுக்குள்ளே ரங்கி ஒருத்தருமே மீன் பிடிக்க விட இல்லை, அதில் நிற்கிறாங்க. ஆனால் இப்போ இன்றைக்கு வந்து பெரிய அளவில் திறந்து விட்டுருக்காங்க மறுபடியும் முத்தையன்கட்டு. மேலே எவ்வளோ பருந்துகள் வந்து நிற்குதுண்டு.
சங்கால வந்து ஒரு ஆறு மாதிரி இந்த வெள்ளம் பாய்ஞ்ச பகுதி இருக்குது. அதுக்குள்ளேயும் சரியான தண்ணி நிற்குது. அந்த இடத்துக்கு எல்லாம் மீன் நிற்கிறதால தான் இவ்வளோ பருந்து கூட்டம் இங்கால. இவ்வளவு பாஸ்ட்டாக வெள்ளம் வந்து கொண்டு இருந்தாலும் அது கிட்ட போயிட்டு வந்து இப்போ எருவேலை வீசுகிறாங்க போய் நிற்கிறோம். அடுத்தவர் வந்து கொண்டு போகிறார் அவர்கிட்ட எரிவேலையை வீசுறதுக்கு. ஆனால் இதுக்குள்ளே வந்து மீன்கள் பெரிய அளவில் வரும். இப்போ ஏன்னா நாங்கள் சும்மா நின்று பார்க்கவே பெரிய பெரிய மீன் எல்லாம் துள்ளி பாயுது. ஆனால் இதுக்குள்ளே போய் கிட்ட போய் நிற்கிறது தான் ரிஸ்க். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் போலீஸாரும் நிற்கிறாங்களா, அவங்களும் சொல்லி கொண்டு தான் நிற்கிறாங்க, கிட்ட போனாம் போனாம்னா ஒருத்தருமே கேட்குறாங்க இல்லை. அதுலேயும் வந்து மீன் பிடிக்கிறவங்களாம் நிற்கிறாங்க கீழே. எக்கச்சக்கமான பறவைகள் வந்து இந்த இடத்துல இன்றைக்கு காணக்கூடிய மாதிரி இருக்குது. காரணம் உண்மையாகவே அவ்வளோ மீன்கள் வந்து பெரிய அளவில் வந்து இன்றைக்கு திறந்து விடப்பட்டிருக்குது. அதால் நிறைய மீன்களும் வந்து அந்த வான்கதவால் வந்து பாஞ்சு கொண்டே இருக்குது. சாதாரணமாக நீங்கள் வந்து ரெண்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதில் பெரிய பெரிய மீனெல்லாம் பாயுது. என்ன கீழே வந்து பிடிச்சிட்டு போகுது பாருங்க. இப்படி ஏகப்பட்ட எக்கச்சக்கமான பருந்து நேற்றைய நாளில் விட இன்றைக்கு வந்து அதிகமாக நிற்கிது பருந்து. கொக்கோல் எல்லாம் இங்கால நாலஞ்சு டிராக்டருக்கு மேலே இங்கால வந்து இந்த மண் மூட்டையில் ஏற்றி கொண்டு போகுது. அதில் ஒரு டிராக்டர் வந்து மறுபடியும் ஏற்றி கொண்டு போயிட்டு திரும்பி வருகுது. இவ்வளோ பெரிய பள்ளங்கள் எல்லாமே இருக்குது இந்த டிராக்டர் போகிற பகுதிகளில். சாமி கிட்ட போய் பார்ப்போம். ஆனால் ஒரு பயமும் இல்லாமல் இதுக்குள்ள டிராக்டரை கொண்டு போகிறாங்க தானே. இங்கால இருக்கிறவங்களுக்கு வந்து ஓடி பழகிட்டுது. என்னென்னு சொன்னால் இதுக்குள்ள எல்லா ரோட்டுகளுமே வந்து இப்படி தான். வயல்வெளிகளுக்கு போய் வரண்டாலும், வயல்வெளியில் நெல் மூட்டை அடித்து கொண்டு வரண்டாலும் சில இடங்களுக்குள்ள இப்படி தான் வெள்ளம் நிற்கும். ரிவர்ஸில் கொண்டு போகிறாங்க அவங்களுக்குள்ள, அப்படியே தான் கொண்டு போகிறாங்களே. புதஞ்சுதுன்னு சொன்னால் அவ்வளோதான், பொட்டிக்குள்ளே போயிட்டு தண்ணி சொட்டுன்னா பொட்டிக்குள்ளே போயிட்டு தண்ணி. எவ்வளோ ஆழமண்டா அதுக்குள்ளே. அதுக்குள்ள நின்றா பிரச்சனை, நின்றா வந்து மறுபடியும் எடுக்க இயலாது. ஆனால் ஓடுது தானே, இவ்வளோ பெரிய ஆழத்துக்குள்ளேயும் டிராக்டர் ஓடி போகுது. அது பெரிய அந்த சில்லு முன்னுக்கு வந்து சரியான அகலமாக இருக்கிறதுல தான் எந்த மண்ணண்டாலும் இந்த கிடங்கண்டாலும் வந்து ஓடுது போல இருக்குது. அந்த தண்ணிக்குள்ளேயே வச்சு தான் ரிவர்ஸும் அடித்து ஏற்றுறாங்க. இப்படித்தான் எங்கால பெரிய சிரமத்தின் மத்தியில் தான் நீங்கள் அதை வந்து இப்போ வேலைகள்ன்றது வந்து முன்னெடுத்து கொண்டு வராங்க. ஸோ நாங்கள் அந்த தட்டையான்மலை பகுதிக்கு பக்கத்தில் போய் பார்ப்போம். போகலாம் முதலில் உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு.
இந்த ரோட்டுகளை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. திருத்த பணிகள் இல்லை, சும்மா அந்த கிடங்களை வந்து நிரப்புறதுக்காக போடப்பட்டிருக்கு. பெரிய வெள்ளத்துக்கு வந்து அப்படி அடிச்சிட்டு போகணும். மறுபடியும் பெரிய ஒரு மழை கொண்டு பெய்தா நினைக்கிறேன் இனி தட்டியெல்லாம் விடுவாங்க போல இருக்குது. எங்களோட ரோட்டு நீளத்துக்கு வந்து இப்போ இதுதான் நடந்து கொண்டிருக்குது. பாதியால் தான் அந்த தட்டையாமலை குளத்துக்கு போகிறதா ஓடவே இல்லாமல் கிடக்கு. இந்த சின்ன பயிரெல்லாம் கரண்டு வேலிங்களை தட்டையாமலை குளப்பாதிக்கு வந்துட்டோம். சைடில் இந்த பத்தையிலையும் வந்து ஒதுக்கி இருக்கிறோம். இதுக்கு மேலே தான் மண் அடிக்க போயினமோ ஆடா,
இல்லை
அப்பயும் ஒதுக்கினோம்.
இதெல்லாம் லோவஸ்ட் இடம். பாதை போய் வர்றது.
பாதை போ போய் வாரத்துக்கு வந்து ஒதுக்குறாங்களாம். இடையில வந்து இப்படி அந்த குளக்கட்டிலேயே வந்து இப்படி வண்டுகள் போட்டிருக்கணும். என்ன சொன்னால் இதுக்குள்ள எல்லாம் தண்ணி கொஞ்சம் அரிச்சு கொண்டு பாஞ்சிருக்குது இந்த முறை. அங்கால தண்ணி ஓடிக்கொண்டிருக்கிறது போவோம் அங்கால. இப்படி இறங்கி இதால் போய் கொண்டிருக்கிறோம். இந்த வியூவை மட்டும் பாருங்க எப்படி இருக்குண்டு. வேறு லெவல் இந்த இடம் உண்மையா. இப்போ பெரிய நீர்வீழ்ச்சியிலேருந்து தண்ணி பாஞ்சு போட போய் கொண்டிருக்கிற மாதிரி தான் நீங்கள் தட்டையான் மலை குளம் அப்படின்றது. செத்து நாத்தம் முடிக்குது. காட்டு வழி இதெல்லாம் இப்போ நடந்து போகிறோம். இடங்களை பாருங்கள், சரியான கவனமாக போகணும். இதெல்லாம் பழைய இயக்கம் பாவிச்ச பாதைகள். அந்த காலையெல்லாம் வானம் போய் பங்கால வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. ரோட்டில் போகிறது இதுக்குள்ள கால் வச்சா அப்படியே முழங்காலுக்கிட்ட புதையுது காலெல்லாம். ஐயோ நானே நன்றாவா சறுக்கி போட்டுது. இதெல்லாம் நடக்கவே இயலாமல் கிடக்கு. இதுக்குள்ளே கண்டபடி புதையுது காலுகளை வச்சாலும். இப்போ இங்கால போக போக வந்து இங்கால வெளிச்சம் குறைவாக கொண்டே வருது, இருட்டாகி கொண்டு வருது. ரெண்டாயிரம் அடர்த்தி சரியான காடு, மரமெல்லாம் ஃபுல்லாக மூடி இருக்குது. என்னோட வந்தவங்களெல்லாம் நல்லா முன்னுக்கு போயிட்டாங்க. இப்போ நான் தனியாக தான் போய் கொண்டிருக்கிறேன். கரடி யானை ஏதாவது வண்டியெல்லாம் நின்றதா வாங்கால இன்றைக்கு காட்டு பண்டின்றது. பார்த்து போங்க பார்த்து போங்கன்னு தான் சொல்லி விட்டாங்க. இடத்து பாருங்க எப்படி கிடக்குன்னு. கொடியெல்லாம் கீழே வெட்டி விட்டு தான் இங்கே போயிருக்குது வாகனம். அனியன் வாகனம் வந்து வரப்போகுது. தட்டையமலை குளம் பண்ணுறது. நேற்று அங்காள நிறைய தூரத்துக்கு அங்காள வெட்டி கொண்டு வந்தவங்க இப்படி வெட்டி கொண்டு வந்து எங்களை முடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக இருட்டி போட்டுது, ஃபுல்லாக நல்லா இருட்டி போட்டு தான். நான் இப்போ வெளியில் போனால் நல்லா வெளிச்சமாக இருக்குது. சூரிய ஒளி கூட உள்ளுக்குள்ளே வரையலாத மாதிரி தான் இந்த காடு. அவ்வளோ பெரிய மரங்கள், இது கொஞ்சம் சின்ன மரங்கள் கீழே நிற்கிது. இந்த இதே மாதிரி பெரிய பெரிய மரங்கள்லாம் வளர்ந்து தான் நிற்கிது அங்கால. இதான் ஒன்றும் தெரியாமல் கிடக்கு இதுக்குள்ளே. டக்குண்டு எப்போ இருட்டுமானு தெரியாமல் இருட்டுமா? வேற என்ன எப்போ இருட்டுமானு தெரியாமல் இருட்டுமா காட்டுக்குள்ளே?
என்ன வெளிச்ச நேரமும் இப்படிதான் இருக்கும். பின்னேரம் டக்குனு
இதுக்குள்ளே வந்து முக்கியமான ஒரு இடம் இடம் ஒன்று இந்த முத்தையன்கட்டு பகுதியில். யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க பாப்போம். இப்போ வந்து சில அழிவுகளோட அந்த இடம் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க உள்ளுக்குள்ளே. ஆனால் சரியான தூரம் போகணும் முழுக்க. இந்த இடம் யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு நாளைக்கு போகலாம்னு சொன்னால் போகலாம். ஆனால் மாற மாட்டேன் இடங்கள். ஐயோ, தட்டையாமலை பார்க்க வந்தது இவ்வளோ குத்தமாடா. இவ்வளோ உயரம்னு சொன்னாலும் தான் அதில் நிற்கிற வாகனமே இன்னும் கீழே இறங்கல. அதே கீழே இருக்கிற ஒரு அணைக்கட்டுக்கு மேலே தான் அந்த வாகனம் நிற்கிது. அந்த வாகனம் கீழே இறங்கி போடுறோம். அவ்வளோ உயரம், அவ்வளோ சின்ன நாத்திரி வந்து பாருங்க டிராக்டர். இதில் வந்து தண்ணி ஓடி ஓடி அப்படியோ கரை மட்டும் வந்து நிற்கிது. இந்த இதுக்குள்ள எல்லாம் நேற்று தண்ணி இல்லை. இன்றைக்கு தான் நாலு அடி திறந்து விட்டதால் தண்ணி நிற்கிது. ஃபுல்லாக காடு தான் வந்துட்டு நீர்க்காக உண்டு எக்கச்சக்கமாக வந்திருக்குது மக்களே. குளம் ஃபுல்லாக தெரியுது. நல்ல சொப்பெல்லாம் நிற்கிது நீர்க்காக. செம்மையாக இருக்குது. எல்லாம் மீன்கள் அதிகமாக வந்து இப்போ ஒதுங்குறதுல தான் அப்படி வருது. ஒரு ஆள் தண்ணி தண்ணியால் கழுவி கொண்டு இதுதான் பேராற்று முதலாவது பாலம் தான். இதால் மேலால் தண்ணி பாலம் கொண்டு இப்போ ஒரு ரெட் கலர் துணி ஒன்று கட்டியிருக்கிறாங்க பாருங்க. அதாவது முத்தையன்காட்டு முத்தையன்காட்டில் இருந்து வரக்கூடிய தண்ணி இங்கால வந்து பாயுது. அதுதான் பேராட்டு பாலம்னு சொல்லுவாங்களாம் இந்த பாலத்தை. யாருமே வந்து மோட்டர் சைக்கிள் எல்லாம் இதில் போகவே முடியாது, நடந்து கூட போக முடியாது. அப்படி வந்து பாஞ்சு கொண்டு இருக்குது பாருங்க. அதில் ஒரு ரெட் கலர் இது ஒன்று ஊண்டி இருக்கிறாங்க, ஒருத்தருமே போகக்கூடாதுன்னு சொல்லி. ஆட்டோ ஒன்று வருது போலடாக்கு, மோட்டர் சைக்கிள் வருது, போக மாட்டார், போக மாட்டேங்க. எப்படி பாயுதாண்டு
இது கீழே வாழங்க.
அடிச்சு பிச்செல்லாம் பாஞ்சு கொண்டு இருக்குது. இதுக்கு கீழே வந்து பாலம் இருக்குது. இது ஏக காலத்தில் பயன்படுத்துகிற பாலம் என்ன பாலம் வந்து உடைச்சு கொண்டு போய் உடைச்சிட்டு போயிட்டு என்னன்னு தெரியாது. ஆனால் இது வந்து வெள்ளம், இந்த கடைசியாக பெய்த மழைக்கு இந்த வெள்ளம் வந்து எவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்குன்னு சொன்னால், இந்த இந்த இதில் நிற்கிற இந்த சின்ன ஒரு மரத்தை மூடி இப்படி மேலே நின்றுருக்குது, அவ்வளோத்துக்கு நின்றுருக்குது. இவ்வளோ பெரிய மட்டமாக வந்து இங்கெல்லாம் பாஞ்சிருக்குது. அந்த அவ்வளோ உயரத்துக்கு வந்து வெள்ளம் பாஞ்சதாம் இதால். அதுக்குள்ளே வந்து போகிறதே போகவே முடியாது. நடுவில் போனால் நாங்கள் ஃபுல்லாக தாண்டி தான் போகணும் போல இருக்குன்னு. அதோட அம்மா வந்து நிற்கிறா, எங்களை போகிறதுக்கு தான் நிற்கிறா தெரியல பார்த்துக்கொண்டு. அவள் வீடியோ எடுத்தோன்னு தான் நிற்கிறா. அவள் போக வரையில வீடியோ எடுத்தோன்னு தான் நிற்கிறா அம்மா. மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. இன்றைக்கு ஒரு மழை கொஞ்சம் கொஞ்சமாக தூரல் இங்கால. நான் கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்க்க போகிறோம்.
முழங்கால் அளவு தண்ணி வந்துட்டு இனி அங்கால போனால் நடுவில் சரியாக தாக்கும், இனி போயிடலாம். அங்கால தண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்னு. இது முத்தையன்கட்டில் துறந்து விடக்கூடிய தண்ணி தான் அப்படியே இதால் வந்து இப்படி பாஞ்சு ஓடிக்கொண்டிருக்குது. இங்கால பள்ளம்ன்றது இது ஒரு பெரிய பள்ளம். அங்கால இருக்க ரோடை வந்து பாருங்கள் எவ்வளோ மேடுண்டு. அந்த ரோட்டை தாண்டி முழங்கால் அளவு தூரத்துக்கு தண்ணி பாஞ்சுதாம். அப்படி என்றால் எவ்வளோ தண்ணி பாஞ்சிருக்குன்னு பாருங்க. கற்பனையே செய்து பார்க்க முடியாத அளவுக்கு வந்து பாஞ்சிருக்கு. இதுக்கால போட்டை சும்மா இழுத்து கொண்டு போயிருக்கும். வந்திருந்தா போட்டுகளையே இழுத்து கொண்டு போயிருக்கு. அந்த அளவுக்கு பாஞ்சிருக்கு. இதுக்குள்ள வீடு உண்டு, வீட்டுக்கு போகிற வழி அதுக்கு மேலால ஃபுல்லாக தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ முத்தையன்கட்டு குளத்தை கிட்ட வந்துட்டா இந்த இடம் ஃபுல்லாக என்னென்னு சொல்கிறது ஒரு வெள்ளை காடாக மாறிக்கொண்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. வான்கட்ட கதவாலயம் வந்து வெள்ளத்தை திறந்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். வந்து இன்னும் இன்றைக்கு இப்படி மழை தொடர்ந்து கொண்டு போனால் பெரிய அழிவுகள் இங்காலே எல்லாம்.